ஹலோ சார், ஒரு சின்ன கேள்வி. இப்போ வந்து நபிகள் நாயகம் தான் நீங்க வந்து கடவுளாவோ இல்ல தூதராவோ சொல்றீங்க. அவர் சொன்ன இதுவெல்லாம் பார்க்கும்போது இந்த ஜெண்டா மிதிக்கிறாங்க, அதெல்லாம் வந்து முஸ்லீமுக்கு வந்து ஒத்து.
ஜெண்டா எடுக்கிறதா? சரி சரி. இல்ல கேள்வி நான் சொல்லிக்கிறேன், அவங்க கேட்ட கேள்வி ரிப்பீட் பண்ணிக்கிறேன். ஒரு அழகான கேள்வியை சகோதரர் சார் பேர் என்ன சார்? முன்சாமி சகோதரர் வந்து ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது முஸ்லீம்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த ஜண்டா கொடி கொடிமரத்தை வச்சு வழிபாடு நடத்துறாங்களே, இது வந்து இஸ்லாத்துல இருக்குதா கேக்குறாங்க. இல்ல, இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை என்ன தெரியுமா? அல்லாஹ்ங்கிற ஒரு கடவுளை தவிர நபிகள் நாயகமாவே இருந்தாலும் சரி, மனிதனா இருந்தாலும் சரி, மரமா இருந்தாலும் சரி, மத குருவா இருந்தாலும் சரி, சூரிய சந்திரனா இருந்தாலும் சரி, சக்திகளா இருந்தாலும் சரி, எதையுமே வழிபடக்கூடாது. வழிபாட்டுக்கு உரிய ஒன் அல்லாஹ் என்ற கடவுள் மாத்திரம்தான். ஒரே ஒரு கடவுளைத்தான் வழிபடணுமே தவிர, கொடிமரம் வந்து நம்மளால தயாரிக்கப்பட்ட ஒரு கொடிமரம், நம்ம தான் அதை உருவாக்கிறோம். அது வந்து அதுக்கு ஒரு சக்தி இருக்கு, அதுக்கு ஒரு பவர் இருக்கு, அதுக்கு ஒரு புனிதம் இருக்குன்னு நினைக்கிறது இருக்குத. இந்த நம்பிக்கைகளை எல்லாம் ஒழிப்பதற்குத்தான் இஸ்லாம்ங்கிற மார்க்கமே வந்திருக்குது. அப்ப சின்ன நபிகள் நாயகம் இருக்காங்களே, அவங்கள முஸ்லீம்கள் வந்து தலைவராக, வழிகாட்டியாக, கடவுளுடைய தூதராக, கடவுளாக இல்ல கடவுளுடைய தூதராக மதிக்கிறாங்க. அவங்கள கூட நாங்க வணங்கக்கூடாது, அவங்கள கூட வழிபடக்கூடாது. இப்போ ஒரு கொடிமரத்தை முஸ்லீம்கள் செய்யறாங்க, சகோதரர் எதை வச்சு கேட்கிறாருன்னு கேட்டா முஸ்லீம்னு சொல்லிக்கிறாங்க, ஒரு கொடிமரத்தை வைத்துக் கொண்டு அதுக்கு வந்து பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை முஸ்லீம்களுடைய நடவடிக்கைகள்ல இருந்து பார்த்து அந்த சகோதரர் கேட்கிறாரு தவிர திருமறை குர்ஆன்ல இப்படி ஒரு சட்டமே கிடையாது. நபிகள் நாயகம் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய போதனையில இந்த கொடிமரத்தை வணங்குறது, தேரை வணங்குறது, தேர்னா சந்தனம் கூடுன்னு சொல்லி வணங்குவாங்க. அதாவது அதை எதை கேட்கிறாருன்னு கேட்டா, யாராவது ஒரு மனிதர் முஸ்லீம்ல ஒருத்தர் இறந்துட்டாருன்னு வைங்க, நல்லவர், அவரை கொண்டு போய் அடக்கம் பண்ணி அந்த இடத்துல ஒரு வழிபாட்டு தலத்தை உண்டாக்கி அங்க ஒரு கொடிமரத்தை நட்டு அதுக்கு ஒரு பூஜை செய்யக்கூடிய வழக்கம் இஸ்லாத்தை பற்றி அறியாத மிகச்சில பேர்கிட்ட, அதுவும் இந்தியாவில் வாழ்ற முஸ்லிம்கள்ட்ட மாத்திரம் இருக்குது, கொஞ்சம் பேர்கிட்ட. மேலை நாடுகள்லயோ அரபு நாடுகள்லயோ ஏனைய முஸ்லீம் நாடுகள்லயோ இந்த வழக்கமே கிடையாது, குர்ஆன்லயும் கிடையாது, நபிகள் நாயகத்தினுடைய போதனையிலையும் கிடையாது. இஸ்லாத்தை புரிஞ்சு கொள்ளாம நட நடத்திட்டு இருக்கிறாங்க. வேற.